இளைஞர்களே, வாலிப பெண்களே, குட் மார்னிங். நீங்கள் செய்ய வேண்டியதை வயசான காலத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? எங்கேயோ உதைச்சான் பல்லு போச்சான். தாடிக்கு ஒரு சீக்கா, தலைமையிற்கு ஒரு சீக்காயா. இந்த தான் திருடன் இருக்கானே, எவனையுமே நம்ப மாட்டான். புரியுதுங்களா? புள்ளிமான் இருக்குதுல்ல, அதில் இருக்கிற புள்ளியெல்லாம் கூட அழிச்சிடலாம். தப்பானவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்கள திருத்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதனால் உண்மையை கண்டறியும் குழு, ஆமாம், இளைஞர்கள், வாலிப பெண்கள் நீங்கள் தான் அமைக்க வேண்டும். இன்றைக்கே சாப்பாடு இல்லாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு நல்ல லீடர் உங்களிருந்து உருவானா என்ன? அதுக்கு நான் தகுதியாக வேணும். அரசியல்வாதிங்க எல்லாம் தகுதியோடையாக இருக்காங்க. சாராயம் காசுறது, பொண்ணை கூட்டி கொடுக்கறது, கஞ்சா விற்கிறது, அவன் தானே தலைவனாக வரான். நல்ல இளைஞர்கள், நல்ல பிள்ளைகள், படித்தவர்கள் இருக்கிறீர்கள், வாங்க. நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க சோறு துண்ணணும், அதுக்கு ஏதாவது செய்யுங்க. பச்சரிசி சர்க்கரை முழு கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்க பரிசு. இன்று முதல் வீடு வீடாக டோக்கன் விநியோகம், கூட்ட நெரிசலை தவிர்க்க சிறப்பு ஏற்பாடு. நல்ல விஷயம். விவர்ஸ், இப்போது இதெல்லாம் கடன் வாங்கி தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? 9 லட்ச ரூபா கடன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 58 வருஷமாகவே என்னமோ சொல்கிறாங்க, நமக்கு சரி தெரியாது. இது வரைக்கும் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க, கொடுக்கல யாரும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தன்னா யார்? நம்ம பேருக்கு தெரியாது. பெரிய இதெல்லாம் பேசுவோம். இலங்கை வேந்தன்னா ராவணன். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா. அப்போது நாடு 58 வருஷமோ 60 வருஷமோ எத்தனை வருஷமோ கடன் வாங்கியே வாழ்ந்து நிற்குது. கடன் வேண்டாம், கடன் கொன்னுடும். இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு. இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நேற்று நடைபெற்றது. வாடி வாசலில் இருந்து சீறி பாய்ந்து வந்த காளையை மாடுபிடி வீரர்கள் பொட்டி போட்டு அடக்க முயன்ற காட்சி. சென்னையில் 2 நாட்கள் நடக்கிறது. என்னன்னு பார்க்குறீங்களா? அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்பு. உலக முதலீட்டாளர் மாநாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். நல்ல விஷயம். முதலீட்டாளர்கள் நமது நாட்டில் காலடி எடுத்து வைப்பது, தொழில் தொடங்குவது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஆனால் கியூபா, இன்னும் சில நாடுகள் இருக்குது, எங்கே நார்வே, சில நாடுகள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களை வெளியிலிருந்து கொண்டு வர மாட்டார்கள். அந்த நாட்டிலே எல்லா முதலீடுகளும் இருக்கும், எல்லா தயாரிப்பும் இருக்கும், ஏற்றுமதி அதிகமாக இருக்கும். என்னங்க இருக்குது ஏற்றுமதி? ஏங்க, இட்லி வேணால் ஏற்றுமதி பண்ணுங்களேன். இட்லி இல்லை, இட்லி இட்லி. நம்ம நாட்டில் நம் மக்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்க வேண்டும்னா இங்கே அரசாங்கம் முதலீடு பண்ணி எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி மக்களை நல்லா பார்த்துக்கணும்.
பல்வேறு வசதிகளுடன். ஆமாம், சென்னையில் ரூபாய் 500 கோடியில் நவீன திரைப்பட நகரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. அவங்களுக்கு பண்ணிக்கிறாங்க போல இருக்குது. ரைட்டுக்கு பாருங்க, சினிமா பார்த்து படம் எடுத்து டைரக்டர் ஆகி ப்ரொடியூசர் ஆகி அப்புறம் அது போண்டி ஆகி அப்புறம் நடு ரோட்டில் திருப்பதி கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிற கூட்டம், இந்த மாதிரி உலகம் பூரா கோயில் வாசலில் ரோட்டில் வாசலில் ஏகப்பட்ட கூட்டம் இன்றைக்கும் இருக்குது. ரைட்டா? அப்புறம் இந்த தமிழ் பொக்கிஷம், மதன் கௌரி, சாட்டை, சவுக்கு சங்கர், அப்புறம் நம்ம மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன், இந்த மாதிரி உள்ளவங்க சேனலை பார்க்காதவங்க உருப்படவே போகிறது இல்லை. சென்னை கிண்டியில் திரண்ட நட்சத்திர பட்டாளம். தமிழ் திரை உலகம் சார்பில் கருணாநிதி நூற்றாண்டு விழா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ரஜினிகாந்த், கமலஹாசன் பங்கேற்பு. ஐயோ ஐயோ பால் தாக்கரே, ஐயோ சார்லி சாப்ளின். இப்போ அந்த புளியாந்தோப்பில் ஒருத்தர் இந்த ஊமை படம்லாம் இது பண்ணார் முதலியார், ஏதோ எம்ஜிஆர் படம்லாம் வச்சு. என்னப்பா சோதனை இது. ஒரு 35 படத்துக்கு ஏதோ கதை வாசம் எழுதுனால அதில் ஒரு 4 படத்தில் ரசிக்கலாம், மீதி படத்தெல்லாம் என்னமோ மண்ணின் மைந்தன் அது லொட்டு லொசு கருமம் அளவு கதையாயா அது. நல்ல வேளை இன்றைக்கெல்லாம் அவர் வந்து எழுதுனா தான் படங்க பசங்க மீம்ஸ் போட்டே கொண்டுடுவானுங்க. நல்ல வேளை இன்றைக்கெல்லாம் அவர் எழுதலை. அவருக்காயா நூற்றாண்டு விழா? பால் தாக்கரே இப்போ எங்கே இருக்க, சார்லி சாப்ளின் எங்கள் எம்ஜிஆருக்கு கொண்டாடலாம், ரஜினிகாந்துக்கு கொண்டாடலாம், இல்லை கமலஹாசன் நாம் உலக ஜாம்பவான் அவருக்கு கொண்டாடலாம், சிவாஜி கணேசனுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கலாம். சினிமா ஏற்கனவே அழிஞ்சிச்சு, இப்போ கொளுத்தியே போட்டாங்க. தமிழ் திரையுலகம் சார்பில் சென்னையில் நடந்த கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் நடிகை சாயிஷா அசத்தல் நடனம் ஆடிய காட்சி. விழாவில் நடிகை லக்ஷ்மி மேனன் நடனக் குழுவினருடன் உற்சாகமாக நடனம் ஆடினார். மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி நடந்த விழாவில் நூற்றாண்டு மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட போது எடுத்த படம். அருகில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் மற்றும் திரைத்துறையினர் உள்ளனர். விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் பேசிய பேச்சு. கவனம் ஈர்த்த கருணாநிதியின் தசாவதாரம் நாடகம். தமிழ் திரை உலக சார்பில் நேற்று நடைபெற்ற கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் கருணாநிதியின் தசாவதாரம் என்ற நாடகம் நடந்தது. இதில் கருணாநிதியின் மாணவ பருவம், வாலிப பருவம், சுயமரியாதை திருமணம், குடும்பத் தலைவர் பருவம், போராட்ட பருவம், எம்ஜிஆர் சிவாஜியுடன் நட்பு, தேர்தல் களம், அண்ணாவின் மறைவு, முதலமைச்சரானது என 10 பருவங்கள் 10 அவதாரங்களாக காட்டப்பட்டது. இதுவரை கருணாநிதியின் எழுத்து, புரட்சி, போராட்டம், அரசியல் முகங்களை மட்டுமே பார்த்த ரசிகர்கள் அவரது காதல், பெரியாருடன் நட்பு போன்றவற்றை கண்டு ரசித்தனர். நாடகத்தில் ஒரு காட்சி அண்ணாவாக நடிகர் ரமேஷ் கண்ணாவும் கருணாநிதியாக இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரும் நடித்து கவனம் ஈர்த்தனர். மேலும் அவசர நிலை எமர்ஜென்சி காலத்தில் சிறையில் இருக்கும் கருணாநிதியை அவரது மகன் மு க ஸ்டாலின் சென்று சந்தித்து நலம் விசாரிக்கும் காட்சியை எடுத்துக்காட்டப்பட்டது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரசித்து பார்த்தார். இந்த நாடகம் பார்வையாளர்களை பெரிதும் ஈர்த்தது. இந்த நாடகத்தை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கி இருந்தார். சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் திட்டமிட்ட புள்ளியில் நிலை நிறுத்தப்பட்டதை பற்றி காணலாம். ஆதித்யா L1 விண்கலம் இலக்கை சென்றடைந்ததை விவரிக்கும் வரைபடம். சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 விண்கலம் வெற்றிகரமாக இலக்கை அடைந்தது இஸ்ரோ விஞ்ஞானிகள் சாதனை. ஐயோ, இது சாதனையா வேதனையா? ஏப்பா, இந்தியாவில் எவ்வளோ பார்டருங்க இருக்குது. நாகாலயா, மேகாலாண்டு, திரிபுரா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பார்டர். இங்கே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கிராமங்கள். சோறு போய் சென்றடையவில்லை. ஏழை மக்களுக்கு பசி, உணவு, உடை, இருக்க இடம் சென்றடையவில்லை. ஆதித்யா L1 இப்போ சூரியனை சுற்றிட்டு வந்து சோறு போட போதாமா? ஐயோ. சென்னை ஜான்வரி 7. வேலை நிறுத்த அறிவிப்பு. பஸ் ஊழியர்களுடன் அமைச்சர் இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை. உடன்பாடு ஏற்படுமா? சென்னை ஜனவரி 7. தேர்வு முடிவு 12ஆம் தேதி வெளியாகிறது. குரூப் 2, 2A பதவிகளில் 6151 காலி பணியிடங்கள். TNPSC தகவல். சென்னை ஜனவரி 7. வெள்ள நிவாரணத் தொகையை ரொக்கமாக வழங்கியது ஏன்? ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு விளக்கம். இந்தியாவின் மற்றொரு மைல்கல், பிரதமர் மோடி பெருமிதம். இஸ்ரோ விஞ்ஞானிகளின் சாதனை மூலம் இந்தியா மற்றொரு மைல் கல்லை உருவாக்கி உள்ளது என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். சென்னை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகள் மீது எப்போது விசாரணை? ஐகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நாளை முடிவு.
ஊட்டி, ஜனவரி 7. கை குழந்தை உடன் நின்ற பெண் பஸ்ஸை நிறுத்தாமல் சென்ற டிரைவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கடவுளை, என் புருஷனை இந்த வருஷத்துலேருந்து குடிக்கிற பழக்கத்துலேருந்து காப்பாற்று. ஆண்டவனே, புது வருஷத்துலேருந்து என்னைய என் பொண்டாட்டி அடிக்கிற வழக்கத்துலேருந்து காப்பாற்று. கேலண்டர் தான் புதுசாக வந்துக்குது, மற்றபடி நம்ம பிரச்சனையெல்லாம் அப்படியே தான் இருக்குது. போன வருஷம் நீ செஞ்ச சாதனை என்ன? பெஞ்ச மழையில் வந்த வெள்ளத்துலேருந்து உயிரோடு தப்பிச்சதே சாதனை தானே. நாட்டில் வர வர மனித நேயம் குறைஞ்சிட்டே வருதுண்ணே. எப்படிடா சொல்கிற? ஓசி கேலண்டரு, ஓசி டைரி இந்த வருஷமும் வரல. பஸ் எல்லாம் கோயம்பேடு வர்றதால போக்குவரத்து நெருக்கடி ஆகுது. அதான் கிளாம்பாக்கத்துக்கு பஸ் நிலையத்தை மாற்றிட்டாங்க. சரி, அங்கேருந்து கோயம்பேடு எப்படி வருவாங்க? அதான் கோயம்பேடுக்கு கூடுதல் பஸ் விட்டுருக்காங்களே. சென்னை, ஜான்வரி 7. தமிழ்நாட்டில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க உறுதுணையாக இருக்க வேண்டும். மத்திய மந்திரியிடம் அமைச்சர் ம. சுப்பிரமணியன் கோரிக்கை. சென்னை, ஜான்வரி 7. MBA, ME, MTech முதுநிலை பட்ட படிப்புக்கான டான்செட் சீட்டா நுழைவுத் தேர்வு மார்ச் மாதம் நடக்கிறது.